இன்னும் நான் இந்த வீடியோவில் ஒரு ஜென்ரல் நாலேஜ் சொல்லலான்னு இருக்கேன். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு கீரையை பற்றி தான். அதை உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இந்த கீரையை பற்றி யாருக்கா தெரியுமா? இந்த கீரை பேர் தான் குப்பை கீரை. இது வந்து கன்னியாகுமரியில் நார்மலாகவே இருக்கான். இதுக்குன்னெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஊர்லெல்லாம் புல் இருக்கான் தெரியுமா? அது மாதிரி வீட்டு பக்கத்தில் இது புல் மாதிரியே வளரும். இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நான் இதெல்லாம் சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருக்கேன், இப்போ சாப்பிட்றது கிடையாது. நிறைய பேர் மறந்துட்டாங்க, நானும் கொஞ்சம் மறந்துட்டேன். இதோட பென் இது பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. எதுக்கு இல்லைன்னா இந்த லிவர் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் சில பேர் வீக்கம் வரும் தெரியுமா அவங்களுக்கு, அதுக்கப்புறம் அந்த பிளட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, அது மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஆயுர்வேதிக்கிலலாம் வந்து இதுதான் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க நேச்சுரல் மெடிசனுக்கு. இந்த கீரையை நீங்கள் வந்து எப்படி சாப்பிடணும்னா ஒரு ஃப்ரை பண்ணியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து கீரையை அவிச்சு இந்த தண்ணியை தான் குடிக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல ரொம்ப சத்து. இதெல்லாம் ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பொருள். இப்போ நம்ம ஊர்லலாம் யாருமே சாப்பிட்றதே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.